அனைவருக்கும் வணக்கம். என்னிடம் பெரும்பாலானவர்கள் திரும்ப திரும்ப ஒரு கேள்வியை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் தியானம் செய்யும் பொழுதோ இல்லை மெடிடேஷன் செய்யும் பொழுதோ எனக்கு நிறைய எண்ண அலைகள் வந்துக்கிட்டே இருக்கு. சும்மா இருக்கும்போது கூட இவ்வளோ வராது. ஆனால் தியானத்தில் உட்காந்தோன்னா எங்கிருந்து எனக்கு இந்த எண்ண அலைகள் வருதுன்னே தெரியல, அவ்வளோ யோசனைகள் வருது. என்னால் தியானம் பேருக்கு தான் சும்மா உட்காடுறேனே தவிர்த்து எனக்கு தியானத்தில் அந்த முழுமை என்ற திருப்தி வரமாட்டேனுது, எண்ணங்கள் பயங்கரமாக ஓடுது என்று நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஏன் தியானத்தில் உட்காரும் பொழுது அவ்வளோ எண்ணங்கள் வருது, எண்ணங்கள் வர காரணம் என்ன, எண்ணங்களை எப்படி கையாளுவது இல்லை கட்டுப்படுத்துவது என்று கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய பதிவுகளை நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் இதுதான் முதல் வாட்டி நம்ம யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற பதிவுகளை எல்லாத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் தியானத்தை நோக்கி பயணிப்பவராக இருக்கட்டும், இல்லற வாழ்க்கையில சாதாரணமாக வந்துட்டு தியானம்னா என்னதுன்னே தெரியாதுன்ட்டு பயணிப்பவராக இருந்தாலும் சரி, இது ஒரு உங்களுக்கு முதல் படியாக கண்டிப்பாக இருக்கும். தியானத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய தெளிவு கொடுக்குற சேனலாக இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த சேனல்ல இருக்கிற எல்லா யூடியூப் வீடியோஸையும் பாருங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, நான் வந்து தியானத்துல உட்காடுறேன், தியானத்துல உட்கார்ந்ததும் எனக்கு என்ன ஆகுதுன்னா நிறைய வந்து எண்ண அலைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த எண்ண அலைகள் அதிகமாக வர்றதுனால என்னால் வந்து அந்த தியானத்துல 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ அதுக்கு மேலே உட்கார முடியல. என் யோசனைகள் வந்து பயங்கரமாக போய்கிட்டே இருக்கு. இதை தான் வந்துட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் மனம் ஒருநிலைப்பட மாட்டேங்குது, அதனால நிறைய பேர் டிமோட்டிவேட் ஆகிறாங்க. ஏன் தியானம் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு அவ்வளோ எண்ணங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ தியானம் ஸ்டார்ட் பண்ணும்போது தாட்ஸ் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்றது எப்படின்னா, நீங்க வந்து ஒரு பீச்சுக்கு போறீங்க, கடற்கரைக்கு போயிட்டு அந்த கரையில நின்றுட்டு அலைகள் ஏன் இப்படி வந்துக்கிட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது, ஏன் இவ்வளோ அலை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்ற மாதிரி தான். கடல் அலை இல்லாம இருக்கணும்னா நம்ம வந்து ஆழ்கடலுக்கு போகணும். அதே மாதிரி தான் நம்ம மனசை வெளிப்புறமா இருந்து பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம ஆழ்கடலை நோக்கி போகும்போது எப்படி அலைகளே இல்லாம இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம மனம் ஆழ் மனதுக்குள்ள போகும்பொழுது நம்மளுக்கு அந்த எண்ணங்கள் என்ற நிலைக்கு போக முடியும்.
ஆனா ஆழ் மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருக்கும். இந்த வெளியில இருந்து ஆழ் மனத்தை நோக்கி டிராவல் பண்ற அந்த பயணம் தான் தியானம். இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். நம்மளுடைய மனித மூளை பார்த்தீங்கன்னா 5 விதமான அதிர்வலைகளை உருவாக்கிட்டே இருக்கும். Alpha, beta, theta, delta, gamma. இந்த பீட்டா டெல்டா வந்து நம்ம தூங்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தியானம் நல்லா பண்ணும்போது ஆல்ஃபா வந்து ஆக்டிவாக இருக்கும். நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ இந்த பீட்டா வேவ் தான். முக்காவாசி மனிதர்கள் முழிச்சிட்டு இருக்கிறப்போ இந்த பீட்டா என்ற அதிர்வலைகள் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த பீட்டா வேவ் அப்படின்றது என்னன்னா, நம்ம இந்த படத்துல காமிச்சிருக்கோம் பாருங்க, அந்த மாதிரி வந்துட்டு அந்த இசிஜியில வர இல்லையா, இதுல இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு செகண்டுக்கு 13ல இருந்து 30 வரைக்கும் அலைகளை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா அது பீட்டா. காலையில எழுந்துக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பெரும்பாலான நபர்கள் இந்த பீட்டா வேவ்ல தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு ஒரு நாளைக்கு 60,000லேருந்து 70,000 எண்ணங்கள் வந்து உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு அதிகபட்சம் 100 எண்ணங்கள் வந்து நம்ம மனதில் வந்து ஓட ஆரம்பிக்குமா. அப்போ அந்த 100 எண்ணங்கள்ன்றது அதிகபட்சம். நீங்க உட்காந்து நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அப்படியே கண்டினியூஸா ஏதாவது ஒன்று மாத்தி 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 வந்து ஏதாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருந்துகிட்டு இருப்போம். நம்ம கண்டினியூஸா அது வந்து நம்ம மனசுல ஒவ்வொரு எண்ணங்களா கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலையில இருப்போம். நம்மளோட ஐம்புலங்கள், நம்ம ஐம்புலங்களை வச்சு ஏதாவது ஒரு வேலையில வந்து நம்ம இருந்துகிட்டே இருப்போம். இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணோம்னா இந்த ஐம்புலங்கள்ல இருந்து வர விஷயம் அது வந்து உள்ள எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கும். இதை பத்தி இன்னும் உங்களுக்கு தெளிவா வேணும்னா கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் வந்து இன்னும் தெளிவா வந்து இந்த மனமாகப்பட்டது எப்படி செயல்படுது அதை பத்தி வந்து இன்னும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு தனியான வீடியோவாகவே போடுறேன். இப்போ நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்றோம்னா இந்த ஐம்புலங்கள் வந்துட்டு அது விஷயத்தை வந்து வாங்கி வெளி உலகத்துல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். எடுத்து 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 இந்த மனதுக்கிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மனதை வச்சுக்கிட்டே இருக்கும் உள்ள. இதை நீங்க சும்மா உட்காந்து அப்படியே அப்சர்வ் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த ஆன்மீகத்துல உக்காந்துக்கிட்டு இந்த தியானம்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள உட்காரும் போதுதான் உங்களுக்கு தெரியும் இந்த மனம் வந்துட்டு எவ்வளோ வேகமா வேலை செய்யுதுன்ட்டு. ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த தியானத்துல உட்காரும் போது இந்த ஐம்புலன் கொடுக்குற விஷயத்தை வந்து நம்ம எடுக்கிறது இல்லைன்னா அது அந்த ஐம்புலனையும் சும்மா உட்கார வச்சிடறோம். அப்ப இந்த மனமாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா உள்ள இருக்கிறது, அப்ப வெளிலேருந்து வரத்துக்கு எதுவும் இல்லை. அப்ப உடனே அது என்ன பண்ணணும்னா உள்ள இருக்கிற விஷயங்களை எடுத்து அது மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதோடைய வேலையே என்னன்னா, இப்பெல்லாம் வந்து நம்ம வந்துட்டு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துச்சு. அது என்ன பண்ணுதுன்னா, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அது எல்லா இடத்துலயும் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கேதர் பண்ணி உங்க கேள்விக்கு ரெலவெண்டா ஒரு பதிலை வந்து கொடுக்கும். அதே தான் உங்க மனம் வந்து பண்ணுது. உங்க மனமாகப்பட்டது என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய முன்பதிவுகள், இதுக்கு முன்னாடி இருந்த அனுபவங்கள், முன்னாடி நடந்தது, அதை எல்லாத்தையும் எடுத்து உங்களுக்கு நாளைக்கு இப்படி பிளான் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும், இந்த மாதிரி பண்ணா பிரச்சனை ஆகும், இது பண்ணலாம், இது பண்ணக்கூடாதுன்னு அந்த மனமாகப்பட்டது எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க சும்மா உட்காந்துக்கிட்டு இந்த ஐம்புலனையும் நிப்பாட்டி நீங்க வந்துட்டு அப்படி கவனிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்க மனமாகப்பட்டதுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருது. அதனாலதான் உங்களுக்கு நீங்க கேட்ட விஷயங்கள், பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அது வந்து உங்களுக்கு நினைவுகளா ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லையா உங்களுக்கு ஃபியூச்சர்ல யார்கிட்ட என்ன பேச போறோம், இவங்க கிட்ட இந்த மாதிரி பேசணும், அவங்க கிட்ட அந்த மாதிரி பேசணும், இதை சொல்லணும், இந்த விஷயத்தை இப்படி பிளான் பண்ணி பண்ணணும், இவங்களுக்கு இப்படி வந்துட்டு ஃபோன் பண்ணி பேசணும்ன்ட்டு அதை பண்ணணும்ன்ட்டு அதை பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கும். மனமாகப்பட்டதால அதோட ஒண்ணு கடந்த காலத்துல இருக்க முடியும், இல்ல எதிர்காலத்துல இருக்க முடியும். ஆனா அதால இப்போ இந்த நிலையை வந்து அந்த மனமால அனுபவிக்கவே முடியாது. இதை நீங்க வந்து உட்காந்து யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து இது புரிய ஆரம்பிச்சிடும். ஒண்ணு பாஸ்ட்ல இருக்கும், இல்ல ஃபியூச்சர்ல இருக்கும். பட் ப்ரெசென்ட்ல இருக்கிறது முடியவே முடியாது. இப்போ நீங்க உக்காந்துக்கிட்டு உங்க மனமாகப்பட்டது இப்படி அலை பாயுதுன்ட்டு நீங்க உணர்றீங்கனாலே வந்து நீங்க ஆன்மீகத்துல முதல் படியை தாண்டுறீங்கன்னு அர்த்தம். முதல்ல இந்த ஒரு விஷயத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த மனம் வந்து எத்தனை பேருக்கு மனம்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து இந்த மாதிரிலாம் யோசிக்குதுன்னு சொல்லும். இப்போ நார்மலா நீங்களே வெளில போயிட்டு மக்கள் கிட்ட பேசுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு, நான் இது பண்ணலாமான்னு பாக்குறேன், அது பண்ணலாமான்னு பாக்குறேன், நான் இங்க போலாமான்னு பாக்குறேன், இந்த வேலையை மாறலாமான்னு பாக்குறேன், நான் பண்றேன் நான் பண்றேன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மனம் யோசிக்குது, மனசுல எண்ணங்கள் ஓடுது, இந்த மாதிரி வந்து இந்த மனம் இப்படி பண்ணுதுன்ட்டு வெளில இருந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்க வந்து ஆன்மீகத்துல வந்து நான் உட்காடுறேன், ஆனா எனக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் நிறைய ஓடுதுன்னும் போது நீங்க ஆன்மீகத்துல முதல் படியை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். முதல் படியை தாண்டினால்தான் உங்களுக்கு மனம் ஒண்ணு இருக்கு, அது நான் இல்லை, ஆனா அந்த மனம்ன்ற ஒரு விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு எனக்கு எண்ணங்களை கொடுத்துக்கிட்டே இருக்குன்ற ஒரு நினைப்பே வரும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நான் பண்றேன், எனக்கு மனசு வந்து இது சொல்லுது, நான் இதை யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு வந்துட்டு இது சிந்தனையாவே இருக்கு, நான் வந்து இதை பண்றேன், நான் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த மாதிரிதான் இருக்குமே தவிர்த்து இந்த மனசு வந்து அலைப்பாயுது, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை கொண்டு வர்றதுன்ட்டு வெளில இருந்து இங்க பார்க்கவே மாட்டீங்க. ஸோ நீங்க வந்து ஆன்மீகத்துல முதல் படியை தாண்டதுனாலதான் உங்களுக்கு இந்த மனமாகப்பட்டது ஒண்ணு இருக்கு, இந்த மாதிரி எது எண்ணங்களை கொண்டு வருதுன்ட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மனம் வந்து அலைப்பாயுதே தியானத்தில் உட்காந்துட்டு இருக்கும் போது என்று நீங்க கவலைப்படவே தேவையில்லை. நீங்க இதை உக்காந்துக்கிட்டு அந்த அலைகள் ஓட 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 நீங்க அதை வெளியில இருந்து கவனிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ண அலைகள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சிடும். மனம் தர பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லாததா தான் இருக்கும். நீங்க வந்து அதுல வருதே தியானத்தில் உட்காரும் போது நினைச்சு அதை கவனிக்கவும் தேவையில்லை, அதை பத்தி கவலைப்படவும் தேவையில்லை. இவ்வளவு நாளா நம்ம வந்துட்டு எப்படி நம்ம மனமையோ நம்ம அறிவையோ ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம்னா, ஒன்றும் கடந்த காலத்தை பத்தி யோசிக்கிறது இல்லை எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறது, அப்படிதான் இவ்வளவு நாளா நம்ம வந்து யோசிச்சு வச்சிருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து இந்த பிரசன்ட்ல எப்படி இருக்கிறதுன்ற ஒரு விஷயத்த வந்து யோசிக்கவே இல்லை. இந்த பிரசன்ட்ல எப்படி இருக்கிறதுன்னு யோசிக்க வைக்கிறது தான் இந்த தியான முறை. இந்த தியான முறைகள்ல என்னன்னா எண்ணமற்று இருக்குது. எண்ணமற்று இருந்தோம்னா, இந்த பிரசன்ட்ல இருந்தோம்னா அப்போ உங்களுக்கு அந்த அமைதி கிடைக்கும், உங்க சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ள போவீங்கன்னு சொல்றதுதான் இந்த தியான முறைகள் எல்லாமே. இது வந்து ஓவர் the night இல்ல ஆல் ஆஃப் அ சடன் திடீர்னு வந்துட்டு உங்க மனம் அமைதி ஆயிடும் சொல்றது வந்துட்டு அப்பட்டமான பொய். இது வந்து படிப்படியா படிப்படியா தான் இந்த தியான பயிற்சி மூலயமா கம்மி பண்ண முடியுமே தவிர்த்து நான் தியானத்துல வந்துட்டு ஒரு வாரத்துல நான் கம்மியாயிடும்னு சொல்றது வந்து முற்றிலும் பொய்யான விஷயம். அது நடக்கவே நடக்காது. ஒன்னொன்னா ஒன்னொன்னா தான் நம்ம களை பிடுங்கணும். ஒவ்வொரு எண்ணங்களா ஒவ்வொரு எண்ணங்களா அது வந்து வந்து போக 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 ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்க வந்து எவ்வளவு பதிவுகளை வெளில வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து முழுமையா வந்துட்டு ஒண்ணும் இல்லாம போக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளில வந்து அனுப்புறது தான். ஸோ இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, ஜஸ்ட் நீங்க அப்சர்வ் பண்ணணும். ஜஸ்ட் நீங்க அதை நோக்கி கம்முன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஒரு நிமிஷத்துக்கு 100 எண்ணங்கள் வந்துட்டு உருவாகுதுன்ட்டு. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பண்ண பண்ண 100 வந்து 80 ஆக ஆரம்பிக்கும், 60, 40, 10, இன்னும் ஒண்ணுமே இல்லாத நிலைமைக்கு வர ஆரம்பிச்சு. உங்களுக்கு தியானம் கற்றுக்கணும், இல்லைன்னா தியானத்தை பற்றி இன்னும் நிறைய தெளிவு கிடைக்கணும், இல்லை வேற ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்கள் கமெண்ட்டை பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு பதிலளிப்போம். இந்த வீடியோவில் நீங்கள் மனசு ஏன் அவ்வளோ அலைப்பாயுது, என்ன அதிர் அலையில இருந்தால் மனம் அலைப்பாயாது, ஸோ அது அலைப்பாயாமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று தெளிவாக பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இதற்கு முன்னாடி சொன்னது போலயே மற்ற பதிவுகளையும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.